ஏன் ப்ரோ Ajithkumar பற்றி வீடியோ போடல? அதுதானே இப்போ ட்ரெண்டிங்கு. நீ அதை போட்டால் உனக்கு எவ்வளோ ஷேர், எவ்வளோ லைக், எவ்வளோ சப்ஸ்கிரைபர் கிடைக்கும். ஏன் போடல? நீ மனிதாபிமானத்தோடய இருந்திருக்கணும்ல. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாரு. 10ஆம் கிளாஸில் படிப்பை நிப்பாட்டி அம்மாவுக்கும் தம்பிக்கும் ஏதாவது செஞ்சு போடணும்னு கஷ்டப்பட்டு கிடைக்கிற வேலையெல்லாம் பார்த்து ஒரு கோயிலில் 3 மாதத்துக்கு பிறகு தான் சம்பளம் தருவாங்கன்னு தெரிஞ்சு அங்கே Security யாக போய் சேர்ந்து, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஒருத்தன் ஒரு கொலை பண்ணிட்டு போனாலே அவனை தனிப்பட வச்சு தேட மாட்டாங்க. இந்த நகைக்காண்டி அவனை தனிப்பட வச்சு தேடி இருக்காங்கன்னா இதில் எவ்வளோ பேர் இன்வால்வ் இருப்பாங்க.
அதெல்லாம் தெரியாமலடா இருக்கேன், தெரிஞ்சுதான் பேசாம இருக்கேன். நீ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க, போலீஸை பகைக்கக்கூடாது. உனக்கு புரியுதா? தமிழ்நாட்டில் இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் நடக்கலை. வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் ஆசைப்பட்டு இந்த மாதிரி விஷயத்த பேசி நம்ம மாட்டிக்கிடக்கூடாது. இப்போ 2020 பார்த்தோன்னா சாத்தான்குளத்தில் அப்பனும் பையனும், 99 தெரியுமா? 1999 தூத்துக்குடியில் வின்சென்ட்னு ஒருத்தர். அவங்களுக்குலாம் இப்போதான் தண்டனை கிடைச்சிது. இந்த வின்சென்ட் கேஸ்ல உள்ளவனுக்கு இப்போதான் ஆயுள் தண்டனை கிடைச்சது. அரசன் கொடுத்தாதான் காவலன் ஆடுவான். என்ன பாதிச்ச ஒரு விஷயம் இருக்கு,
எப்பா அப்படி என்னப்பா உன்னை பாதிச்சிச்சு? உன் புராணத்தை சொல்லு கேட்போம்.
நான் சொல்றேன் கேளு. ஒரு பையன் ஒரு கிராமத்துல இருந்து சென்னைக்கு கிளம்பி போறான். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நல்லது பண்ணா நல்லதுதான் நடக்கும்னு. அதெல்லாம் இல்லை. அவன் இங்கிருந்து சென்னை கிளம்பி போறான். அவனுக்கு சென்னையில ஒருத்தரை தெரியும், அவர் மூலமா இன்னொருத்தர் தெரியும். ஸோ 3 பேர். சென்னை போன இவன் அந்த அண்ணனை இவனை பார்க்க வர சொல்றான். பார்க்க வந்தவர் இவனோட மொபைலில் ஒரு சின்ன பிரச்சனைனும் அந்த மொபைலுக்கு வேலை பார்க்கறதுக்காக இவனை புதுப்பேட்டையில் உள்ள கடைக்கு கூட்டு போறதுக்காகவும் சாந்தோம் சர்ச்சு கூட்டு போறதுக்காகவும் பைக்ல ஏற்றிட்டு போறாரு. பைக்ல ஏற்றிட்டு போற அவரு இடையில 2 பேரும் சண்டை போடுறாங்க. 2 ஆம்பளை. பக்கத்துல ஒரு முஸ்லீம் ஒரு பொண்ணு நிக்குது. இவர் பைக்கை நிப்பாட்டுறாரு. அந்த பையன் கேட்குறான், அக்கா என்ன பிரச்சனைன்னு. அவங்க சொல்றாங்க, இவன் என்ன தப்பா தொட்டுட்டான், என் புருஷன் அவன் அடிக்கிறாரு, ஆனா அவன் என் புருஷனை பதிலுக்கு அடிக்கிறான். இதை கேட்டு அவரு இறங்கி போய் அவனை அடிக்கிறாரு. ஏன்னா இந்த பையன் சென்னைக்கு வந்ததுனால, இவன் வந்து ஒரு வெளிநாட்டு வேலை விஷயமா வந்ததுனால இவனை வந்து நீ இன்வால்வ் ஆக வேணான்னு விட்டுட்டு அவர் அடிக்கிறாரு. அடிச்சுட்டு Police வருது. அவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இவங்க 2 பேரும் கிளம்புறாங்க. இவரை மாதிரியே பக்கத்துல இருந்த இன்னும் ஒரு வயசானவர், வேற ஒரு பையன், அவனும் ஒரு ஸ்கூட்டில இருந்து வந்து நிப்பாட்டி தான் இறங்கி அடிக்கிறான். அடிச்சு இந்த பிரச்சனை முடிஞ்சு இங்கிருந்து கிளம்புறாங்க. சென்னையில இருந்து அவனும் வேலை தேடுறான். இவரும் அவரோட வேலையை தெளிவா பாக்குறாரு. இவரு ஒரு சூப்பர்வைசர் மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றவர். அவரோட வேலையை அவரு பாக்குறாரு, இவனோட வேலையை இவன் பாக்குறான். ஆனா டெய்லி ராத்திரி மட்டும் 2 பேரும் சேர்ந்து படம் பார்க்க போறதோ, அப்படி வெளியில வேலை முடிஞ்சு வந்ததும் சுத்த போறது கொஞ்ச நேரம். இப்படியே போய்கிட்டு இருக்க ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாள் அவர் இவங்கிட்ட திடீர்னு ஒரு 10,000 ரூபாய் கேஷ் ரெடி பண்ணி கேட்கிறாரு. இவங்கிட்ட அது இல்லை. ஆனா இவன் ரெடி பண்ணிட்டான், ஒரு 10,000 ரூபாய் எப்படியோ ரெடி பண்ணிட்டான். ஆனா அவரு ஃபோன் எடுக்கவே இல்லை. 2 நாளா அவரோட ஃபோனுக்கு இவன் ட்ரை பண்றான், அவரோட லைன் கிடைக்கல. இவன் சென்னையில இருந்து ஊருக்கு கிளம்பணும். அவர்கிட்ட சொல்லாம எப்படி கிளம்புறதுன்னு வெயிட் பண்றான், வெயிட் பண்றான், வெயிட் பண்றான். ஒரு அளவுக்கு மேல சரி நம்ம இன்னைக்கு கிளம்புவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அவனோட ரூமை வெக்கேட் பண்ண ட்ரை பண்றான். 2 மணிக்கு வெக்கேட் பண்ணணும். ஆனா 1:55க்கு அவனை தேடி Police வருது. அவனோட ரூமை வந்து Police திறக்குது.
அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீ யாரு, உன் பேர் என்னது எல்லாம் இவன் சொல்றான். அந்த தெளிவா எல்லா டீட்டெயிலும் கொடுத்த அப்புறம் உனக்கு சென்னையில யாரா தெரியும்? அப்ப இவன் அந்த அண்ணனோட பேரை சொல்றான். அந்த அண்ணனை நீ கடைசி எப்ப பார்த்த? இந்த மாதிரி 2 நாளா நான் அவருக்கு ட்ரை பண்றேன், ஆனா அவரோட ஃபோன் பிக்கப் ஆகலைன்னு சொல்லவும், அதுக்கு பிறகு அவருக்கு அந்த Police கேட்குறாங்க, நீ அக்யூஸ்டு தானே, அவனோட சேர்ந்து திருடின பணத்தெல்லாம் எங்க வச்சிருக்க? இவன் அப்படியே ஷாக்காகி உறைஞ்சு போய் நிக்கிறான். நான் எங்க திருடுனேன், அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் எனக்கு ஒரு அண்ணன், நான் அவரை நம்பி இங்க வந்தேன்னு இவன் சொல்லவும் அவங்க வந்துட்டு இல்ல அவன் ஒரு அக்யூஸ்டு, அவன் இப்போ புழல் ஜெயில இருக்கிறான். இவன் அப்படியே ஒரு நிமிஷம் ஷாக்காகி நிக்கிறான். புழல் ஜெயில இருக்காரா, அவர் என்ன பண்ணாருன்னு இவன் கேட்கிறான். அவனோட சேர்ந்து எங்கெல்லாம் நீ போனன்னு இவன்ட்டு அவர் கேட்க, அந்த போலீஸ்காரங்க இவன்கிட்ட கேட்கவும் இவன் வந்துட்டு எல்லாத்தையும் சொல்றான். இந்த மாதிரி நான் படம் பார்க்க போனேன், வெளியில போனேன், அங்க போனேன், இங்க போனேன்னு எல்லாம் சொல்றான். நீங்க அவரோட சேர்ந்து யாரையாவது அடிச்சீங்களான்னு அந்த Police கேட்க, இவன் வந்துட்டு இல்லையே சொல்ல, அவங்க வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிக்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கிளியரா இருக்கு, இவன் ஒரே ஒரு டைம் மட்டும் அவரோட ஷோல்டர்ல இவன் கைப்பற்றிருக்கும் அந்த வீடியோல. ஆனா இப்போ Police அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு கூட விசாரிச்சாங்களான்னு தெரியாது. ஆனா இப்போ Police இங்க வந்து இவனை வந்து மிரட்டுறாங்க, உன்னால வெளிநாடு போக முடியாதுன்னு, இவன் பாஸ்போர்ட்டை பிடுங்கி இவனோட பாஸ்போர்ட்டை லாக் பண்ணிடுவோம் அது இதுன்னு சொல்றாங்க. நீ தான் தப்பு பண்ணலையே, ரோட்ல எவன் செத்தா உனக்கு என்ன, எவன் பொண்டாட்டி அடி வாங்கினா உனக்கு என்ன, நீ ஏன் நிக்கிற, நீ நின்று கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு அவங்க கேட்கறாங்க. உன்னோட அக்கா தங்கச்சி அதுல இருக்கா, இல்ல உன்னோட அம்மாவா அதுல இருக்கானோ, உங்க வீட்டுக்கு ஃபோன் போட்டு உன்னை பெயில் எடுக்க ஆள் வருமான்னு கேட்கவும் இவன் வந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னா என் அம்மா அப்பாவால தாங்க முடியாதுன்னு சொல்ல, 3 Police வந்த இடத்துல ஒருத்தர் பின்னாடி உட்கார்ந்து இருந்தவர், எவன் அம்மா அப்பா செத்தா எங்களுக்கு என்ன, நீ ஃபோன் அடின்னு அவர் சொல்ல, இன்னொருத்தர் இவனை தனியாக அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி அடிபட்டவனோட ஃபோன் தொலைஞ்சிருச்சு, நகை தொலைஞ்சிருச்சுன்னு அவங்க சொல்ல, அவனுக்கு 5 தையல்னு சொல்ல, ஆனா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல கிளியரா இருக்கு அவனுக்கு ரத்தமே வரல, ஆனா 5 தையல்னு அவங்க சொல்றாங்க. அதே நேரத்துல இங்க பதிவு பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவனை தனியா கூட்டு போனவங்க நீ அவனுக்கு ஏதாவது பார்த்து பண்ண அப்படின்னா உன்னை இந்த கேஸை விட்டு வெளியே கொண்டு வர முடியும், நீயும் வெளிநாடு போக முடியும். இப்ப இவன் அந்த அண்ணனை பத்தி யோசிக்கிறான். ஆனா இவங்க வீட்டுல சொல்றாங்க, அந்த அண்ணன் லோக்கல்ல உள்ளவர், அவர் எப்படி வெளியே வந்துருவாரு, நீ ஃபர்ஸ்ட் அங்க இருந்து கிளம்பிவான்னு அவங்க சொல்ல, இவன் அதுக்கேற்ற மாதிரி அந்த பணத்தை ரெடி பண்றான். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்க வீடியோலயே தெளிவா இருக்கு, இவன் வந்து அவரை அடிக்கல, ஆனாலும் இவனை மிரட்டி அவங்க காசு வாங்கி அவனுக்கு கொடுத்து சமாதானம் பண்றேன்றாங்க. 2 நாளா அவர் போன் எடுக்கலன்னு வெயிட் பண்ண இந்த பையனை இப்ப இவ்வளவுக்குள்ள மிரட்டி இவன் 20,000 ரூபாய் கொடுத்துருக்கான். 20,000 ரூபாய். அதுக்கு பிறகு சென்னையில இருந்து இவன் இங்க கிளம்பி வந்திருக்கான். சென்னையில இருந்து வந்த இவன் நிம்மதி இல்லாம இருக்க, ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த அண்ணன் போன் அடிக்க இவனுக்கு வந்து தெரிய வருது அந்த அண்ணன் இவ்வளவு நாள் ஜெயில தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது. இப்போ அந்த அண்ணன் தான் தெளிவா சொல்றாரு, அவரு டீ குடிக்க போனவரை 3 பேர் சேர்ந்து மடக்கி சார் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி இவரை ஜீப்ல ஏத்தி இவரை ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் இவரோட வாட்ச் எல்லாமே புடுங்கி இவரை உட்கார வச்சு, அதே மாதிரி இஸ்திரி போடுற ஒரு தாத்தா சொன்னல அவர் அடிச்சாருன்னு அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு சண்டை நடந்தது அடையாளம் காட்டுங்கன்னு அவர்கிட்ட சொல்லி அவரை கூட்டு வந்து அவர் கடையை பூட்டி அவரையும் இதே மாதிரியே பண்ணியிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட கணவர் அவருக்கும் இதே நிலைமை. இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண் தான் இவங்களை ஜாமீன்ல வெளியெடுக்குது. இதுல ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த பெண் அதாவது அவரை அந்த பெண்ணை தப்பா சொல்றாரு இல்லையா ஒருத்தர், அவரோட மொபைலை இந்த பெண் எடுத்து அவங்க ஸ்கூட்டில போட்டதாகவும், ஏன்னா இவர் வந்து ஓடிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க எடுத்து போட்டதாகவும், அதை மறந்து இவங்க கொண்டு போயிட்டதாகவும், அந்த சிம் கார்டை இவங்க உடைச்சதாகன்றது தான் அவர் கொடுத்த கேஸ். இப்போ அவர் கொடுத்த கேஸ்ல அவங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியது இவங்களை. ஆனா ரத்தமே வராத ஒருத்தனுக்கு 5 தையல்னு சொல்லி இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணி அந்த பையன்கிட்டையும் பணம் பிடுங்கி கடைசியில இந்த கேஸை வந்து அந்த பொண்ணு சரி என்னாலதான் எனக்காக தான் நீங்க ஹெல்ப் பண்ணீங்களோ அந்த பொண்ணு சாட்சி சொல்லி அவருக்கு இந்த கேஸை விட்டு வெளியே வந்திருக்காரு. எதுவுமே இல்லாத ஒரு விஷயம். இந்த விஷயம் ரொம்ப பாதிச்சிருச்சு. இது நமக்கு நடந்திருந்தா எப்படி இருக்கும்? உன்னால 20,000 ரூபாய் கொடுக்க முடியுமா? இல்ல என்னால 20,000 ரூபாய் உடனே கொடுக்க முடியுமா? அன்னைக்கு அந்த 20,000 ரூபாய் ரெடி பண்ணி கொடுக்கலன்னா என்ன ஆயிருக்கும்?
என்னென்ன சொல்ற? அந்த பையனுக்கு இப்படி ஒன்று நடந்திருக்கு. 20,000 ரூபா அவனால கொடுக்க முடிஞ்சு அவன் கொடுத்துட்டான். நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? உள்ளதானே போயிருந்திருப்போம். அவன் பட்டத்துல நீ திருந்திட்ட, நீ சொன்னதுல நான் திருந்திட்டேன்.
தயவு செஞ்சு சொல்லேன், Ajithkumar பத்தி பேச முடியுமா? பேச முடியாது. Ajithkumar இல்லை, இன்னும் 500 Ajithkumarக்கு நடந்தாலும் நம்ம பேசக்கூடாது, பேசவும் முடியாது. ஏன்னா காக்க வேண்டிய காவலர்கள் இங்க காக்குற மாதிரி இல்லை. புரிஞ்சுக்க, இதை யாருக்கிட்டையும் சொல்லாத சரியா? ஏன்னா இது வந்து அந்த பையனுக்குள்ளேயே தான் இருக்கு, வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிருக்கான். நீ யார்கிட்டையும் சொல்லாத.
நான் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், நீ யார்ட்டையும் சொல்லாத. உனக்கு எனக்கு தெரிஞ்சதாவே இருக்கட்டும்.
தம்பி யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான், நீங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிருங்க சரியா? ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி தப்பே பண்ணாம ஏதாவது ஒண்ணு நடந்துருந்துச்சுன்னா அதையும் கீழே ஷேர் பண்ணுங்க.